வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்கள் வந்து எவ்வளோ ஈஸியாக ஒரு ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நல்லா பளிச்சுன்னு வந்து பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லெமன் வந்து எடுத்துக்கோங்க. அதை வச்சு ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சிடணும் அந்த பாத்திரம். நான் இங்கே காமிச்சிருக்கேன்ல, இது வந்து என்னுடைய அக்கா வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து எப்போவுமே இதுதான் இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க அவங்க வீட்டில் இருக்க பாத்திரங்கள் எல்லாத்துக்குமே அவங்க வந்து இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க பூஜை பாத்திரங்களுக்கு. அதே மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு ஆயிருந்துச்சு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, லெமனை வந்து வச்சு ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சி எடுத்துருவாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து இது இப்படி தான் வந்து பண்ணுவாங்க. லெமனை வச்சு ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்றுமே இல்லைங்க, வெறும் அந்த சபீனா இருக்குல்ல, சபீனா, அந்த சபீனா மட்டும்தான். அதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணி நார்மலாக வந்து ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்குன்னு வந்து தனியாக வந்து நாங்கள் வந்து ஸ்க்ரப்பர் வந்து வச்சுருப்போம். பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பர் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு வந்து பயன்படுத்த மாட்டோம். பூஜைக்கு வந்து தனியாக இருக்க ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுத்தாலே போதும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் மெத்தடும் இருக்குது. லெமன் இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்கள் வந்து புளியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். புளியை வச்சு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த பாத்திரங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துடணும். அதை வந்து அப்படியே வச்சிடணும், கழுவிடக்கூடாது, அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறமா சபீனா யூஸ் பண்ணி இந்த மாதிரி தேய்க்கும் போது நல்லா உங்களுக்கே தெரியும், பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வந்து பளிச்சு பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கருத்து போகாமல் வந்து இருக்கும். அப்படியும் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியில் வந்து ஒரு வாட்டி வந்து போட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இது வந்து ரொம்ப வந்து சிம்பிளான மெத்தட் தான். உங்களுக்கு வந்து வேணும்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெசல் வாஷ் பண்ணுற லிக்விட் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து சபீனா கூட வந்து ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணும்போது இன்னும் நான் வந்து நல்லா வந்து பிரைட்டாகிடும். அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிட்டு நல்லா வந்து பிரைட்டாகிடும். நீங்கள் வந்து என்ன வந்து வெசல் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணும்போது பிரைட்டாகிடும். அந்த பாத்திரமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரைட்டாகிடும். கலரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு வந்து ஆகிடும். அது அப்படியே முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து பூஜை சாமான் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நல்லா வந்து இதுவானதுக்கப்புறமா வந்து விளக்கும்போது ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். அதனால வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்களை வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து எந்த மெத்தட் யூஸ் பண்ணாலும் சரி, வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 வாரத்துக்கு ஒரு நாளாவது வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட பூஜை ரூமும் நல்லா வந்து நீங்கள் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா எந்த அளவுக்கு பூஜை ரூம் வந்து க்ளீனாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மைண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். நல்லா வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து இருக்கும். இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து சபீனா இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போவுமே வந்து எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவீங்களோ, பூஜை சாமான் வந்து விளக்குறதுக்கு எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அதுவே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது லெமன் அப்படி இல்லைன்னா புளி, அதை வந்து வச்சு நல்லா வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு அப்படியே வந்து ஒரு 5 mins வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன வந்து யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அழுக்கு, அந்த கருமை நிறமாக வந்து ஆயிருக்கும், அந்த கற்பூரம் காமிக்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் வந்து போயிடும். போயிட்டு நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிரும். இங்கே வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருக்குது. ஸோ ஸ்கூல் விடுற டைம் இது. அதனால் வந்து வெளியே வந்து கத்திகிட்ருக்க பசங்க வந்து கத்திகிட்ருப்பாங்க வெளியே, ஸ்கூல் பசங்கள்லாம். அந்த சத்தம் தான் வந்து வருது. சாரி அதுக்காக. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு வாட்டி வந்து க்ளீன் பண்ணுறது வந்து நல்லது. ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். விளக்க வந்து எப்போவுமே நல்லா நீட்டாக க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும், பளிச்சுன்னு வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து விளக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மாதத்தில் ஒரு நாள்னு சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப கரையாயிடும். அதனால் வந்து 2 வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து விளக்கிக்கலாம். அப்படி விளக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி நான் சொன்ன டிப்பை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். லெமன் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகாது, கலர் வந்து அப்படியே வந்து மெயின்டைன் ஆகும். அதுக்கு வந்து லெமன் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு நல்லா எந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆகிருக்கு அப்படின்னு. எல்லாமே இந்த மாதிரி வந்து தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து வாஷ் பண்ணலாம். அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா உடனுக்குடனே வாஷ் பண்ணி வைக்கிறது வந்து வேலை வந்து அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். அதனால வந்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சோப் போட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லெமன் வந்து போடுறப்ப எடுத்துருந்த வீடியோ.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வந்து நீங்கள் லெமனை வச்சு ஃபஸ்ட்டு தேய்க்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து நீங்கள் இப்படி தான் வந்து தேய்க்கணும். புளி வச்சு தேய்க்கிறது இது வந்து நீங்கள் ரெண்டுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புளியும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பிரைட்டாகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க என்னுடைய அக்கா. லெமனும் வந்து யூஸ் பண்ணுவாங்க, புளியும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, வாஷ் பண்ணி முடிச்சோன்னே இப்படி தான் நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு. இப்போ வந்து எப்படி இருக்குது, இது வந்து நான் பூஜை ரூமில் வந்து எப்படி வந்து நான் அழகாக வந்து அடுக்கி வச்சுட்டேன் அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்ச நேரம் வந்து காய வச்சிடணும். காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தன குங்குமம் நீங்கள் வந்து என்ன வந்து வைப்பீங்க அப்படியோ அதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் கொஞ்ச நேரம் வந்து அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி வந்து வடிஞ்சிரும் இல்லையா, அதுக்கப்புறம் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வச்சுருக்க அந்த சாமியோட சிலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வச்சுட்டு அந்த இடத்த வந்து தொடச்சாச்சு. நல்லா ஒரு ஈரத்துணி வச்சு நல்லா அந்த கபோர்ட் வந்து சாமி ரூம் இருக்கு இல்லையா, அதை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட் தான் எங்கள் வீட்டில் வந்து இருக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கரெக்டாக எந்தெந்த இடத்துல வந்து வைக்கணுமோ அங்கே வச்சிடணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து க்ளீனாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? காமாட்சி அம்மன் விளக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூலாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்திருக்கேன் வீடியோ. விளக்கு வந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறமா விளக்கு வந்து குளிர் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு திரி போட்டு விளக்கு ஏற்றுன மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இதுதான் வந்து நான் வந்து பூஜை ரூமில் வந்து வச்சுருக்க படங்கள்லாம் நாங்கள் வந்து இப்படி தான் வச்சுருப்போம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.